என்ன அண்ணாச்சி அவசரப்பட்டு என் குழந்தைய ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, இனிமே பேனாவை என் கையாலே தொட மாட்டேன்னு அந்த ராஜா பையன் போன்ல கதறி அழுதுருப்பானே. நீங்களும் அவனை அடிச்சீங்க உதச்சிங்க, ஏதாவது நடந்துச்சா? ஆனா இப்ப எப்படி? அதான் வர்கீஸ்.
போடா சட, நீ தூக்கிட்டு வந்தது அவனோட குழந்தை இல்ல, அவன் ஃப்ரெண்டோட குழந்தை.
என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? ராஜா வீட்டுல அவன் ரூம்குள்ளார தொட்டில தூங்கிட்டு இருந்த குழந்தைய தான் நாங்க தூக்கிட்டு வந்தோம். வேணா கேட்டு பாருங்க.
யாருகிட்ட?
குழந்தைகிட்ட.
குழந்தை பேசுவாடா நாய்.
இந்த குழந்தைகிட்ட இல்ல அண்ணாச்சி, நம்ம மொட்டை குழந்தை வேலிட்ட கேட்டு பாருங்கன்னு சொன்னேன். இப்ப யாருகிட்டயும் எப்பவும் பொய் சொல்லுதா இல்ல? அதான் வர்கீஸ்.
எவனையும் கேட்க வேணாம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ராஜாவோட குழந்தை இங்க வரல, நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
ஒரு மணி நேரம் என்ன, இப்ப சொல்லுதேன், இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ராஜாவோட குழந்தை இங்க இருக்கும். அதான் வர்கீஸ்.
டேய், அடிக்கடி அதான் வர்கீஸ் அதான் வர்கீஸ்ன்னு சொல்றியே, அத முதல்ல நிறுத்து.
சரி அண்ணாச்சி, அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தைய இனிமே சொல்ல மாட்டான். அதான் வர்கீஸ்.
ஐ!
சார், அந்த ஜே கேக்கு இந்த தொடர் வர்றது பிடிக்கல சார். அதனால என்ன பிளாக்மெயில் பண்ண ஏன் குழந்தைன்னு நினைச்சு என் ஃப்ரெண்டு குழந்தைய கடத்திட்டான் சார். என்னால இவன் கஷ்டப்படக்கூடாது, அதனாலதான் சொல்றேன், தயவு செய்து இந்த தொடரை நிறுத்துங்க சார்.
இதான் நல்ல சென்சேஷன் நியூஸா இருக்க. என்ன ராஜா லேட் பண்ணிட்டீங்க? இத முதலே சொல்லியிருந்தா குழந்தை கிடந்த மேட்டரே நியூஸா போட்டிருக்கலாமே.
யோ விளையாடுறியா? இது என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை பிரச்சனையா?
ராஜா விடு விட்டு பாப்பலாம். டேய், எமோஷனல் ஆகிறதுல எந்த அர்த்தமும் இல்ல. இந்த ஆள் ஜேகே பத்தின தொடர் நிறுத்த மாட்டான். குழந்தைய காப்பாத்துறதுக்கு நான் வேற வழி சொல்றேன், வா.
ஹார்லிக்ஸ் சாப்பிடுங்கம்மா. பாவம், ஆம்பளை குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க. சாப்பிடுங்க.
வேண்டாம் போ.
அம்மா பாத்தியாம்மா, எனக்கு பிறந்த ரெட்ட குழந்தைங்களை பாத்தியா? நான் ரேஷன் கடையில எடை குறைச்சி ஏமாத்துறவன் தான். ஆனா பெத்த தாய் இது வரைக்கும் ஏமாத்துனது இல்லம்மா. இனிமே என் பொண்டாட்டியும் குழந்தைகளும் இங்கதான் தங்குவாங்க.
சரிடா, அம்மாவுக்கு இனிமே யார் இருக்கிறாங்க?
ம், ஆமா.
நாம தான் இருக்கிறோம். பாவம், ஏமாந்ததுல அம்மா ரொம்ப இடிஞ்சு போயிட்டாங்க.
ம்.
டாய், இந்த ரங்கநாயகி எதுக்கும் கலங்கினவ இல்ல.
ம்.
என்னை ஏமாத்தினதுக்கு தண்டனையா ஆண்டவன் அவளை ஏமாத்திட்டான். யார் புள்ளையோ கொண்டு வந்து கொடுத்து தான் புள்ளன்னு சொன்னா. இன்னைக்கு அவளுக்கு புள்ளையே இல்லைன்னு ஆயிடுச்சு. காணாம போன புள்ள திரும்ப கிடைக்கும் நினைக்கிறியா? சத்தியமா கிடைக்காது. என் வயிறு எரியற மாதிரி அவ வயிறும் எரியணும்.
அம்மா, அன்னைக்கு கல்யாணத்துக்கு ஐம்பது பவுன் போட்டதா சொல்லி ஏமாத்தினா, இன்னைக்கு ஆண் வாரிசு பிறந்துருச்சுன்னு சொல்லி ஏமாத்திருக்கா.
ஏமாத்தாத மருமகளையே மாமியார் எரிக்கிற இந்த காலத்துல உன்னை ஏமாத்துற மருமகளை நீ எரிக்காம விட்ட மாமியாருங்கிற பேருக்கு அர்த்தம் இல்லாம போயிரும்.
மாமியாரா? எங்களுக்கு அம்மான்னு சொல்றதுக்கு அர்த்தம் இல்ல. இந்த மண்ணெண்ண ஊத்து
கொளுத்து.
இந்நேரம் அது கண்ணை நோண்டி கால் கைய முடமாக்கி எங்க பிச்சை எடுக்க விட்டுருக்காங்களோ.
நீ குளித்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா என் குழந்தை பிச்சை எடுக்கணும்னு சொன்ன பாரு, உன்னை விட மாட்டேன்.
உனக்கு என்ன பைத்தியம் கிட்ட முடிச்சிருக்கா?
செய்யறதையும் செஞ்சுட்டு நீலி கண்ணீரா வடிக்கிற. என்னங்க வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? இந்த கழுதிய நாலு அற விட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க.
வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டியது உன்னை தாண்டி.
அப்பா பாத்தீங்களாப்பா இந்த ஆள் திமிர? இல்லப்பா, இனிமே இந்த வீட்டுல யாருமே இருக்க கூடாது, எல்லாரையும் வெளியே போக சொல்லுங்க.
இப்பதான் நீங்க ஒரு ஆம்பளைங்கிறத நிரூபிச்சிட்டீங்க மாப்பிள்ள.
ஒருத்த அடங்கி போறதுனால அவன் ஆம்பளை இல்லைன்னு அர்த்தமா? வீட்டுல பொம்பளையும் கத்தி தானும் கத்துனா எங்க குடும்பமான சந்தி சிரிச்சிருமோதான் எல்லா ஆம்பளையும் அடங்கி போறான். நீ சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு உன் கொடுமைகளை எல்லாம் தாங்கிட்டு இருந்த சுவாதி இன்னைக்கு வந்து உன் மேல மண்ணு நோய்த்து கொடுத்து வர்றானா அதுக்கு யார் காரணம்? நீதான். பாலு சுவாதி மேல எந்த தப்பும் கிடையாது. எல்லா தப்புமே என் பேர்ல தான். ஆஸ்பத்திரியில ராஜாவுக்கு பிறந்த குழந்தைய பாலுக்கு பிறந்ததா நினைச்சு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான நான் தான் உங்ககிட்ட சொன்னேன். தெரியாம ஆம்பளை பையன் சொன்னதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. அந்த சந்தோஷத்துலதான் நீ உயிர் பொழைச்ச. உடம்பு சரியில்லாதப்ப எங்க உண்மையை சொன்னா உன் உடம்புக்கு ஏதாவது ஆயமோன்னு தான் சுவாதியும் பாலுவும் உண்மையை மறைச்சிருப்பாங்க.
சுருக்க இறங்களே. இதானே ராஜா வீடு?
ஆமா அண்ணாச்சி.
அண்ணாச்சி, ஏதோ ஒரு குழந்தை ஒரு சத்தம் கேக்குது.
ஆமாலே, அதான் ராஜாவோட குழந்தையா இருக்கும்லே, தூக்கிட்டு வாங்கல.
அண்ணாச்சி, இன்னொரு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது.
ஆமா, இன்னொரு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குதே. இல்லே, இதுல எந்த குழப்பம் வேணாம்லே, பாக்குற எல்லா குழந்தைங்களும் அள்ளிட்டு வாங்களே.
எல்லா குழந்தைங்களையுமா?
ஆமா, ஏன் இப்ப புரியாதுலே, பிறகுதான் புரியுங்களே. அதாலே வர்கீஸ்
போங்களே. பொம்பளை புள்ள பிறக்கிறது ஆம்பளை பையன் பிறக்கிறது நம்ம கையில இல்ல. இன்னொரு பாரமா உங்க அம்மா நினைச்சிருந்தா நீ இன்னைக்கு உயிரோடு இருந்து எங்களை எல்லாம் உயிர் எடுக்க மாட்ட. நீ திருந்துவேங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்ல. நாங்கெல்லாம் இந்த வீட்டை விட்டு போறோம். இந்த சொத்தை எல்லாம் கட்டிட்டு நீங்க அழு.
ஐயா, ஜெயக்கோட ஆளுக்க எல்லா குழந்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. குழந்தைகளை உயிரோட பார்க்கணும்னா அவனோட குடோனுக்கு வரணுமா?
வர்கீஸ், என்னடா இது?
அண்ணாச்சி, அவன் வீட்டுல ஏகப்பட்ட குழந்தைங்க இருந்துச்சு. மறுபடியும் மாத்தி கொண்டாந்துட கூடாது இல்ல, அதனால எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டாந்துட்டேன். குழந்தை குட்டிக்கு மட்டும் இல்ல, சில குறை குட்டிகளையும் கொண்டாந்து இருக்கிறேன்.
இதுல ராஜாவோட குழந்தை எதுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ். குழந்தைகளை தூக்கிட்டு வரும்போதே அவன் வீட்டு வேலைக்காரங்கிட்ட எல்லாரையும் இந்த இடத்துக்கு வர சொல்லி இருக்கிற. ஏன்னு உங்களுக்கு புரியலையே? எல்லா பயல்களும் லபோ திபோன்னு அடிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வருவானுங்க. அவன் அவன் குழந்தைங்களை தூக்குவானுங்க. ராஜாவும் அவன் குழந்தைய தூக்குவான். இதுதான் ராஜாவோட குழந்தைகளை அவன் கண்டுபிடிச்சலாம்ல. எப்படி நம்ம பிளானு? அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ்.
அண்ணாச்சி,
அம்பிட்டு பயலுக்கு வந்துகிட்டு இருக்காங்களா? வரட்டும். நீங்க நடை கெடுக்க அண்ணாச்சி.
வாங்க வாங்க. ரவுண்ட்.
என்ன இது
புரியலையா? மகாபாரதத்துல அமைச்ச மாதிரி பத்மவியூகம் அமைக்கிறாங்க.
என்ன மச்சான், எனக்கு என்ன? நான் அபிமன்யு.
போர்ல அபிமன்யு செத்துட்டானே.
புறப்படுங்க.
வாங்க.
அண்ணே, உங்க குழந்தைங்க?
குழந்தைங்களா அது கோட்டானுங்க, இங்கே இருங்க.
இலே நில்லுங்கவே. இலே, எனக்கு இவன் தான் தேவையில்லை, மத்தவங்க எல்லாம் போலாம்டா. ம் ம்
வாங்க வாங்க, கொண்டு போய் வண்டியில வைங்க. வாங்க வாங்க.
இலே, மகாபாரத்துல பத்மயூகம் அமைச்சு சிக்க வச்சது மாதிரி என்ன சிக்க வைக்க பாத்தில்ல, இப்ப உன்ன சிக்க வச்சிட்டல, அதாலே வர்கீஸ்.
வர்கீஸ், இன்னைக்கு தாண்டா நீ யாரு நிரூபிச்சிட்ட.
ஏ அண்ணச்சிட குழந்தை குடுல.
குடுக்கண்ணே, பாசத்தை பொழியறான் பார்.
ஒன்னும் பண்ணிடாதீங்க.
இது குழந்தைகளடா, பொம்மை புடிங்கடா.
ராஜா மாட்டிட்டோம்.
இந்தியன்.
இங்க பார், வக்கீல் அடிக்க கூடாது. இங்க பார், வக்கீல் அடிச்சா என்ன நடக்கும்னு பேப்பர்ல பாத்துருப்ப. வக்கீல் அடிச்ச பெரிய பெரிய தலையெல்லாம் இன்னைக்கு உள்ளதான் இருக்குது. ஆர்டர் ஆர்டர். நான் ஜட்ஜ் ஆயிட்டேன்.
டேய் டேய் டேய், என்னடா கட்டி காமிக்கிற? நான் கத்தி காமிட்டுமா?
நீயும் நொன்ற நானும் நொன்ற, பின்ன என்கிட்ட வம்பு பண்ற
அப்படின்ற.
அண்ணா அண்ணா அப்புறம் வரட்டுமா? என்கிட்ட வம்பு பண்ணாம மரியாதை போயிடு. பாத்தியா சென்டிமெண்ட்ல அசத்துறான். அதால வர்க்கீஸ்.
என்ன ஏன்டா அழற?
அடிக்கணும்னு தோன்றது, ஆனா யார் அடிக்கணும்னு தோணலையே.
அவனடி
என்ன சொன்னேள் போங்க.
இந்தியன் தாத்தா.
இந்தியன் பட்டணம் பொடி.
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா. ஐயோ, நான் அரசியல்ல வாங்கின அடியை விட உங்ககிட்ட வாங்கின அடிதான்பா ஜாஸ்தி. என்ன விட்டுருங்கப்பா. பெரிய மனுஷன், இந்தா ஒரு பத்து ரூபா தேரும், ஆளுக்கு அஞ்சு ரூபா பிரிச்சு எடுத்துங்கப்பா. என்ன ரொம்ப நேர்மையான ஆளா இருப்பானுங்க போலுக்கு.
இந்த நம்ம பொண்ணு.
எல்லா குழந்தையில இருக்கு, உள்ள போங்க.
ஏன்பா வெளியிலே நிக்கிறீங்க? உள்ள வாம்மா.
இல்லம்மா, நானும் சுவாதியும் தனி குடித்தனம் போறதா முடிவு பண்ணிட்டோம்.
ஏன்பா?
அப்பா, அம்மாவுக்கு வேணா தான் பேத்தியை பிடிக்காம இருக்கலாம், ஆனா நாங்க எங்க குழந்தை மேல பாசம் வச்சிருக்கோம். நாளைக்கு அம்மா என் பொண்ணை கொடுமைப்படுத்தினா அதை என்னால தாங்கிக்க முடியாது.
இல்லப்பா, பழைய ரங்கநாயகி செத்து போயிட்டா. குடுமா.
சுவாதி, சுவாதி,
சுவாதி, சுவாதி, என்னம்மா?
சுவாதி, என்னாச்சு?
நீ அன்பா பேசுறத பார்த்து சுவாதிக்கு மயக்கமே வந்துருச்சு.
சும்மா இருங்க.
ஒண்ணும் பயப்பட வேணாம், எல்லாம் நல்ல விஷயம்தான். சுவாதி கர்ப்பமாயிருக்கா. இந்த தடவை மை போட்டு பார்க்காமலே சொல்றேன், பாலுவுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது.
இந்த தடவை தான் உண்மையை சொல்லியிருக்கேன்.
ஆண் குழந்தை பிறந்தா என்ன, பெண் குழந்தை பிறந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
நீ ஒரு இம்சை. நாம இந்த வீட்டுல இருக்கோம்.
வாய மூடுங்கடி, உங்க ரெண்டு பேரும் தான் இவ்வளவு பிரச்சனையுமே.
இது அடுத்த வீட்டுக்காரன் சொல்றான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வீட்டுல சந்தோஷம் திரும்பி இருக்கு. எல்லாரும் குழந்தை குட்டியோட வரிசையா நில்லுங்க. என் பையங்க வர்றதுக்குள்ள நான் சுத்தி போடணும். சந்தோஷத்துல வத வதந்து பத்துக்கிறாம ஒன்னோ ரெண்டோ பத்துக்கிட்டு வளமோட வாழுங்க.
கடகராசி.